Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடியே தங்கம் விலை, வெள்ளி விலை என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ஒரு குட்டி ப்ரொடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதன்படியே இன்னைக்கு ஏர்லி மார்னிங் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுத்த அப்டேட்டில் இன்றைக்கான தங்கம் விலையில் ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதன்படியே இன்று டிசம்பர் 3 ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 20 ரூபாய் அதிகரித்து 12,060 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 10,055க்கும் 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 13,157க்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. அண்ட் வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு 2 ரூபாய் முதல் 6 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதிகரித்து 200 ரூபாய் பெர் கிராம் என நெருங்குவதற்கும் அதை தாண்டுவதற்குமான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதன்படியே இன்றைக்கான வெள்ளியின் விலை 200 ரூபாய் தாண்டி 201 பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்பதாக இந்தியாவில் அக்டோபர் மிட் வீக்கில் 207 பெர் கிராம் வந்து சில்வருடைய ஆல் டைம் ஹை ரெக்கார்டாக இருந்துச்சு. ஸோ இப்போ மீண்டுமாக அந்த டார்கெட் கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு இது போகும்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அண்ட் இன்னொரு பக்கத்தில் நம்மளுடைய இந்தியா ரூபாய் மதிப்பு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு மீண்டுமாக வீழ்ச்சியில் போயிருக்கு. நேற்றைக்கு வந்து 90யை வந்து ஆல்மோஸ்ட் வந்து டச் பண்ணிச்சு. பட் ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90யை தாண்டி 90.25 பைஸ் வரையுமே வீழ்ச்சியில் போயிருக்கு. ஸோ இன்னும் அது எவ்வளோ தூரத்துக்கு வீழ்ச்சியில் போகும்னு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ ஏன்னா அதை பொறுத்து வந்து கோல்டு ரேட் வந்து கண்டிப்பாக இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சிக்கு போக போக தங்கத்தின் விலை அதிகரிச்சுட்டே இருக்கும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனி நாளை டிசம்பர் 4 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்ச் இருக்கும் அப்படின்ற ப்ரெடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு நைட்டு போடுற வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ணி போடுவேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இப்பொழுதே மறக்காம என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் கோல்டு ப்ரெடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது, லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.